நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று பேரைத் தவிர வேறெவரும் தொட்டில் குழந்தையில் பேசியதில்லை. ஒருவர் ஈசா நபி என்கிற இயேசு. Allah குரானில் பத்தொன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வசனம் வரை சொல்லுகிறது, ஈசா என்ற இயேசுவை பெற்றெடுத்து அவரை சுமந்தவராக தனது கூட்டத்தாரிடம் மர்யம் கொண்டு வந்தபோது, மர்யமே, விபரீதமான ஒரு செயலைச் செய்துவிட்டாயே எனக் கூறினர். ஹாரூனின் சகோதரியே, உமது தந்தை கெட்ட மனிதராக இருக்கவும் இல்லை, உமது தாயாரும் நடத்தை கெட்டவராக இருக்கவும் இல்லையே எனவும் கூறினர். அப்போது மர்யம் தம் குழந்தையை சுட்டிக்காட்டினார். தொட்டில் குழந்தையாக இருப்பவரிடம் நாம் எப்படி பேச முடியும் என யூதர்கள் கேட்டனர். ஈசா என்ற இயேசு தொட்டிலிலிருந்தவாறு, நிச்சயமாக நான் Allah வின் அடிமையாவேன், அவன் எனக்கு வேதத்தை வழங்கி நபியாகவும் ஆக்கியுள்ளான் என்று அக்குழந்தை கூறியது. தொட்டில் குழந்தையில் பேசிய இரண்டாவது நபர் பனூ இஸ்ராயீல்களால் ஜுரைஜ் என்றழைக்கப்பட்டு வந்த இறை நேசரான மனிதர் ஒருவர். ஒருமுறை அவர் தொழுது கொண்டிருந்த போது அவருடைய தாயார் அவரை அழைத்தார்.
Jurayj, Jurayj.
Jurayj தம் மனத்திற்குள், அவருக்கு நான் பதிலளிப்பதா தொழுவதா என்று கூறிக்கொண்டார். பதிலளிக்கவில்லை. அதனால் கோபமடைந்த அவரின் தாய், இறைவா, இவனை விபச்சாரிகளின் முகங்களில் விழிக்கச் செய்யாமல் மரணிக்கச் செய்யாதே என்று கூறிவிட்டார். ஒருமுறை ஜுரைஜ் தமது வழிபாட்டுத் தலத்தில் இருந்தபோது அவரிடம் ஒரு பெண் வந்து தன்னுடன் தகாத உறவு கொள்ளும்படி அழைத்துப் பேசினாள். அதற்கு அவர் மறுத்துவிட்டார். ஆகவே அவள் அவரை பழி வாங்குவதற்காக ஓர் ஆட்டு இடையனிடம் சென்று அவனை தன் வசப்படுத்தி அவனுடன் விபச்சாரம் புரிந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். பிறகு இது ஜுரைஜுக்கு பிறந்தது என்று மக்களிடம் சொன்னாள். உடனே மக்கள் ஜுரைஜிடம் சென்று அவரது வழிபாட்டுத் தலத்தை இடித்து கீழே இறங்கி வரச் செய்து அவரை ஏசினார்கள். உடனே ஜுரைஜ் அவர்கள் உலூ செய்து தொழுதுவிட்டு பின்னர் அந்த குழந்தையிடம் சென்று, குழந்தையே, உன் தந்தை யார் என்று கேட்டார். அக்குழந்தை இன்ன இடையன் என்று பேசியது. அதைக் கண்டு உண்மையை உணர்ந்து கொண்ட அந்த மக்கள் தங்கள் வழிபாட்டுத் தலத்தை நாங்கள் தங்கத்தால் கட்டித் தருகிறோம் என்று கூறினார்கள். அதற்கு அவர், இல்லை, களிமண்ணால் கட்டித் தந்தாலே தவிர நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று கூறிவிட்டார். குழந்தை பருவத்தில் பேசிய மூன்றாமவர், இஸ்ரவேலர்களில் ஒரு பெண் தன் மகனுக்கு பாலூட்டிக் கொண்டிருந்தாள். அப்போது அழகும் பொலிவும் மிக்க ஒரு மனிதன் வாகனத்தில் சவாரி செய்த வண்ணம் சென்று கொண்டிருந்தான். உடனே அவள், இறைவா, என் மகனை இவனைப் போல் ஆக்கு என்று துவா செய்தாள். உடனே அந்த குழந்தை அவளது மார்பை விட்டுவிட்டு சவாரி செய்பவனை நோக்கி, இறைவா, இவனைப் போல் என்னை ஆக்கிவிடாதே என்று கூறியது. பிறகு அவளது மார்பை நோக்கி பால் குடிக்கச் சென்றது.
பிறகு அக்குழந்தை ஓர் அடிமைப் பெண்ணை கடந்து கொண்டு செல்லப்பட்டது. அப்போது அந்த பெண், இறைவா, என் மகனை இவளைப் போல் ஆக்கிவிடாதே என்று கூறினாள். உடனே அக்குழந்தை அவளது மார்பை விட்டுவிட்டு, இறைவா, என்னை இவளைப் போல் ஆக்கு என்று கூறியது. அந்த பெண் வியப்படைந்து, ஏன் இப்படிச் சொல்கிறாய் என்று கேட்டதற்கு அக்குழந்தை சொல்லியது, மக்கள் அவதூறாக நீ திருடிவிட்டாய், விபச்சாரம் செய்துவிட்டாய் என்று கூறுகிறார்கள். ஆனால் இவள் அப்படி எதுவும் செய்யவில்லை என்று பதிலளித்தது.